நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று சென்னைக்கு வர இருக்கிறாங்க. சென்னையில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளுடைய தொடக்க விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்பு நாளை திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் காலையில் இருக்கின்றார்கள். மதியத்திற்கு மேலே ராமேஸ்வரத்தில் இருக்கிறாங்க. நாளை மறுநாள் தனுஷ்கோடியில் கோதண்டராமர் கோயில் இருக்காங்க. அதன் பிறகு மதுரை வழியாக சென்னை டெல்லிக்கு திரும்பி செல்கிறாங்க. ஸோ போன முறை நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்த பொழுது ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சிக்கு வந்த பொழுது நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து திருச்சியில் தூய்மை பாரதம் நிகழ்ச்சியை நடத்தி கிட்டத்தட்ட ஏழு டன் குப்பை திருச்சி மாநகரில் நாம் எடுத்து பிரதமர் அவர்களை வரவேற்றோம். இன்று நம்முடைய பிரதமர் அவர்களை வரவேற்பதற்காக பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு அயோத்தியாவில் பிராண பிரதிஷ்டை நடக்குது குழந்தை ராமருக்கு. இந்த நான்கு நாட்களும் தமிழகத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மத வழிபாட்டு தலங்கள், கோவில்கள், மசூதி, சர்ச் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் நம்முடைய மத வழிபாட்டு தலங்களை சுத்தப்படுத்தக்கூடிய பணியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். இன்று காலையில் சென்னையில் நான் உட்பட இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் அனைவருமே பாம்பன் சுவாமிகள் சன்னதி அவரிடத்துல நம்முடைய தொண்டர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்று, நாளை, நாளை மறுநாள், குறிப்பாக இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் அயோத்தியாவில் பிராண பிரதிஷ்டை நடக்கிற அன்னைக்கு கிட்ட ஐந்தாயிரம் மத வழிபாட்டு தலங்கள், முக்கியமான இடங்கள், அங்கே எல்லோருமே அதை சுத்தப்படுத்தக்கூடிய பணியிலே நாம் ஈடுபட வேண்டும் என்று கட்சிக்கு அறிவுறுத்தியிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய கிறிஸ்தவ சகோதரர்கள் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே நம்முடைய கட்சி நண்பர்களோடு இணைந்து மாஸ்க்கு, சர்ச் அங்கேயும் நம்ம சுத்தப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அதே போல் வேறு வேறு இடத்துல நம்முடைய கோவில்கள், சிறு தெய்வங்கள், பெருங்கோயில்கள் எல்லா இடத்துலையும் கூட இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கட்சியினுடைய வேண்டுகோள். நம்ம தொண்டர்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கா எதற்காக இதை செய்கின்றோம்? நம்முடைய பிரதமர் அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இதை செய்கின்றோம். பிரதமர் அவர்கள் ஒம்பது நாட்களுக்கு முன்பு தன்னுடைய விரதத்தை ஆரம்பிக்கும் பொழுது நாசிக்கில் அவரே ஒரு கோயிலை சுத்தப்படுத்தி நம் அனைவருக்கும் கூட ஒரு வேண்டுகோள் வச்சாங்க. இந்த மாதிரி அயோத்தியாவில் பிராண பிரதிஷ்டை நடக்கிறதுக்கு பதினோரு நாட்கள் பிரதமர் அவர்கள் அந்த சிறப்பு அனுஷ்டானம், சிறப்பு விரதத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நாம் அனைவருமே நாம் குடியிருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மத வழிபாட்டு தலங்களை நீங்கள் தூய்மையாக வச்சுக்கங்க, அது என்னுடைய வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன் என்று பிரதமர் சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களை சுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற இலக்கை வைத்து களத்தில் இறங்கியிருக்கின்றோம். அடுத்த நான்கு நாட்கள் இன்றிலிருந்து நிச்சயமாக மக்களுடைய ஆதரவோடு மக்களும் எங்களோடு இணைந்து இதை செய்து முடிப்போம் என்கின்ற நம்பிக்கை இருக்குது. காரணம், சுத்தம் என்பது எல்லா இடத்துலையுமே இருக்குது. அது குறிப்பாக tamilnadu பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வச்ச பாரத்தில், தூய்மை பாரத்தில் கீழே வந்துட்டோம். சென்னை போன்ற பெருநகரம் நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஏழாவது இடத்துலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இடத்துக்கு வந்துட்டோம்.
திருச்சி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி பன்னெண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருநகரத்தில் எல்லாமே more than ten lakh population நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நம்முடைய தமிழகம், நம்முடைய மாநகரங்கள் ஸ்வச் பாரத், தூய்மை பாரதத்தில் கீழே வர ஆரம்பிச்சிட்டோம். காரணம், அதற்கான அக்கறை வந்து அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சியோ நகராட்சியோ அல்லது அரசு அரசாங்க இயந்திரமோ அதற்கு வந்து ஒரு இது கொடுக்காமல் இருக்கிறாங்க. இதன் மூலமாக மறுபடியும் மக்களை ஊக்குவித்து இது ஒரு மக்கள் இயக்கமாக, மக்கள் சக்தி இயக்கமாக செய்து காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. குறிப்பாக பிரதமர் அவர்கள் திருச்சிக்கு வந்த பொழுது ஸ்வச் பாரத் எப்படி பண்ணமோ அதே போல் ராமேஸ்வரம் போகிற அன்னைக்கு ராமேஸ்வரத்துலேயும் தூய்மை பாரதம் இந்த முறை இளைஞரணி நடத்துவாங்க. அதை தாண்டி கோவில்கள் நடக்கும். காரணம், நம்முடைய தமிழக மக்கள் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து மறுபடியும் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நகரத்தையும் சுத்தப்படுத்தி அகில இந்திய அளவில் நம்முடைய ரேங்க், ரேங்க்குங்கிறது ஒரு குறியீடுங்க, ஒரு குறியீடு. பட் அந்த குறியீட்டை பார்க்கும் பொழுது நாம் கீழே வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு இயக்கமாக மாறும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
சார், தற்பொழுது வரைக்கும் அந்த பல்லாவரம் எம்எல்ஏ ஒரு மருமகன் மீது தற்போது வரைக்கும் காவல்துறை நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க சார். நேற்று நீங்கள் ட்விட்டரில் கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்க.
அண்ணே, அந்த பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவருடைய மகன் வீடு இந்த பகுதியில் இருக்குது. இதே ஏரியாவில் தான் அவங்க மகன் இருக்கிறாங்க. ஒரு சகோதரி பத்திரிகை நண்பர் முன்பு வந்து என்னை சிகரெட்டால் சூடு வச்சுருக்காங்க, என்னை அடிச்சிருக்காங்க, என்னை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பேன் என்று சொல்லி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு தெளிவாக சொல்லி அதை தாண்டி அவர் மருத்துவம் படிக்க வேண்டும் என்கின்ற ஆசை, அதற்கு படிப்பதற்கு எனக்கு பணம் வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த வீட்டுக்கு வேலைக்கே வர்றாங்க. அந்த சகோதரி வந்து பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சகோதரி. இவ்வளவு தூரம் சொல்லியும் கூட மாநில அரசு அக்கறை காட்டவில்லை என்றால் என்ன சமூக நீதிங்கண்ணா? என்ன சமூக நீதிங்கண்ணா? ஒரு ஒரு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண முடியல, ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல, ஒருத்தர் வந்து காயத்தை எல்லாம் காட்டுறாங்க, பத்திரிகையாளர் முன்பு பேசுகிறாங்க, இதை தாண்டி நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் என்ன போலீஸ் சமூக நீதியை திமுக ஸ்டிக்கர் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதனால் எங்கள் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். இன்னைக்கு பிரதமர் வர்றாங்க, இன்று நாளை நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் களத்தில் இறங்க வேண்டி வரும். ஏன்னா அந்த சகோதரியினுடைய நீதிக்காக, நியாயத்திற்காக, சமூக நீதிக்காக நாங்கள் களத்தில் இறங்குவோம். இதை மாநில அரசு கவனத்தில் வச்சுக்கணும்.
சார், அது
சொல்லுங்கள் சிஸ்டர்.
இப்போ வந்து ஆளுநர்கள் வந்து மலிவான தரம் தாழ்ந்த அரசியலை செய்யறதாகவும் இதை வந்து இந்தியா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் காண்கிறதாகவும் முதலமைச்சர் சொல்றாங்க. போட்டி அரசியலை இப்படிதான் முன்னெடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியையும் முன்ன முன் வச்சிருக்காரு. இதை நீங்க என்ன சொல்றீங்க?
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன தரம் தாழ்ந்த வேலையை ஒரு ஆளுநர் செய்திருக்கின்றார் என்று குறிப்பிட வேண்டும். அதாவது மூணு மாதத்துக்கு ஒருக்கா அந்த படத்தில் வர சீன் மாதிரி இப்போ ஆளுநரை திட்டுற சீன் அப்படின்னு திமுகவினுடைய திரைப்படத்தில் ஒரு சீன் வச்சுருக்காங்க. மூணு மாதம் ஆச்சு ஆளுநர் திட்டிடுவோம், அது ஒரு ரெண்டு மாதம் அந்த பிக்சர் ஓடு அப்படிங்கிற மாதிரி என்ன தரம் தாழ்ந்த வேலையை ஆளுநர் செஞ்சுருக்காங்க. சேலத்திலே பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தருடைய வீட்டுக்குள்ளே பூந்து ரைடு பண்ணி அவரை கைது செய்து அவரை ஆறு மணி நேரம் சேலம் ஃபுல்லாக சுத்த விட்டு எந்த குற்றமும் செய்யாதவரை எல்லா பக்கம் இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரன் மீது நீங்கள் எங்கள் பேச்சை கேட்கலினா எல்லாத்துக்கும் இதான் நடக்கும் என்று திமுக இன்டைரக்டாக சொல்லியிருக்கக்கூடிய வார்னிங் மாதிரி சேலம் துணைவேந்தரை, பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் நம்ம முன்னாடி நின்றுட்டுருக்காங்க இன்றைக்கி. ஸோ இதுதான் கருத்து சுதந்திரத்தை ஒரு குரல் விலையை மலிவான அரசியல் செய்வது இதுதானோ தவிர ஆளுநரை பயமுறுத்துவதற்காக துணைவேந்தரன் மீது காவல்துறையை ஏவி விட்டு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இத்தனைக்கு அந்த துணைவேந்தர் எந்த தப்பு செய்யலை அப்படின்னு நம்ம சேலத்திலே பேசியிருக்கோம், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். அதனால் மலிவு அரசியல் செய்வது முதலமைச்சரா அல்லது ஆளுநர் என்பதை முதலமைச்சர் அவர்கள் கண்ணாடியில் பார்க்கணும். இதில் மலிவு அரசியல் எங்கே வருதுங்க? ஆளுநர் தன்னுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டு வேலை செய்கிறாங்க. சமீபத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு போனாங்க. உச்சநீதிமன்றத்தில் தமிழக ஆளுநர் மீது என்ன குற்றச்சாட்டு இவர் வைத்தாக உச்சநீதிமன்றம் என்ன கண்டனம் சொல்லுச்சு? ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் இப்போ டைம் கொடுத்துருக்காங்களா? இல்லை, ஆளுநர் வந்து இந்த டைமுக்குள்ளே இந்த பில்லை கிளியர் பண்ணும். கான்ஸ்டியூஷனல்லே சில காரணங்களுக்காக டைம் லிமிட் வைக்காமல் இருக்கிறாங்க. ஆளுநர் அவர்கள் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கின்றார்கள், தன்னுடைய பணியை செய்கிறாங்க, ஒரு ரோல் மாடல் சிட்டிசனாக இருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய முதல் குடிமகனாக அவர் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் அவர்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக வேறு வேலை இல்லாதனால் அடிக்கடி ஆளுநரை வம்புக்கிழுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் எங்களுடைய பார்வை.
சார், இன்று மாலை ஆளுநர் மாளிகையில் பாஜக நிர்வாகிகளை பிரதமர் சந்திக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக எடுத்துக்கலாமா சார்?
ஆனால் இல்லைங்கண்ணா, இல்லை இல்லை அது இல்லைங்கண்ணா. ஆனால் பிரதமர் அவர்கள் ஒரு ஸ்பிரிச்சுவல் பயணமாக வந்திருக்கிறாங்கண்ணா. அதாவது இன்னைக்கு பிரதமர் அவர்களுடைய அஃபீஷியல் ப்ரோக்ராம் கேலோ இந்தியா இனாகிரேஷனு, அதன் பிறகு தூர்தர்ஷன் சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்மிட்டர் டவரு, சில விஷயங்கள், நம்ம டிடி அந்த பொதிகை சேனல், இதெல்லாம் வந்து பிரதமர் அவர்கள் இன்றைக்கி துவங்கி வைக்கிறாங்க, புது சேனல். அதன் பிறகு பிரதமர் அவர்கள் ஆளுநர் மாளிகைக்கு போகிறாங்கண்ணா. ஸோ இந்த கட்சி நிகழ்ச்சியில் எதுவும் இல்லைங்கண்ணா. பிரதமர் அவர்கள் நாளை முழு நாளும் நாளை மறுநாளும் அவர்கள் தன்னுடைய ஆன்மீக பயணமாக அந்த பகுதிக்கு போகிறாங்க. ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், நம்ம தனுஷ்கோடி அந்த பகுதிக்குள்ள ஆன்மீக பயணமாக. ஸோ கட்சி நிகழ்ச்சி, கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களோடு இந்த முறை இல்லைங்கண்ணா, இல்லை. அவர் ஆன்மீக இதில் இருக்காங்க, அதனால் எந்த விதமான கட்சி நிகழ்வும் இல்லை.
இப்போ வந்து தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு ச- சூழல்ல இருக்கும் பொழுது பாஜகவினுடைய தேர்தல் வியூகம் என்னவா இருக்கு? அஹ் எப்படி கட்டமைச்சிருக்கீங்க? கூட்டணி சார்ந்து எதுவும் முடிவெடுத்திருக்கீங்களா?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இது மத்தியிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற தேர்தல். அதில் குறிப்பாக இந்தியா முழுவதும் நம்ம பார்க்கிறோம், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திரும்பி வர வேண்டும் என்கின்ற, மீண்டும் வேண்டும் மோடி என்கின்ற அளவில் இன்றைக்கி மக்கள் பேச ஆரம்பித்திருக்கிறாங்க. இதே வந்து முதல் வெற்றி. ஒரு tamilnadu போன்ற நம்முடைய மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றுவதற்கு, வளர்வதற்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுப்பதற்கு, வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்துவதற்கு, மக்களுடைய அன்பை பெறுவதற்கு முதல் இலக்கு வந்து இந்திய மக்கள் பிரதமர் அவர்களை மீண்டும் வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எங்களுக்கு பாதி வேலை முடிந்ததாக பார்க்கின்றோம். இரண்டாவது, தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பத்தி இரண்டு மாத ஆட்சியை மக்கள் பார்க்குறாங்க. ஸோ அதில் மக்களை பொறுத்தவரை vote against D M K, vote for Modiji, இப்படி தான் இன்றைக்கி வந்து தளத்தில் கிரவுண்ட் லெவலில் மக்களுடைய பேச்சு இருக்குது. அதனால் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஓட்டு தமிழகத்தில், அவருடைய ஆட்சிக்கு எதிரான ஓட்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரும்ப மூன்றாவது முறை வேண்டும் என்கின்ற ஓட்டும் இணைந்து வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய ஆதரவோடு பெரும் எழுச்சியை சந்திக்கும் என்கின்ற ஒரு பெரும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், பிரதமர் வருகை அப்ப கருப்பு பலூன் பறக்க விடுவதா சொல்லி ரஞ்சன்குமார் இப்ப வீட்டு காவல் வச்சிருக்காங்க சார்.
சார்
அவர் இதே வேலைண்ணா ரஞ்சன் குமார்னா யாருண்ணா, காங்கிரஸ்காரரா?
ஆமா.
சில பேர் அட்டென்ஷன் சீக்கர்ஸாக இருக்கிறாங்க. அது என்ன பண்ணுறதுண்ணே? அட்டென்ஷன் சீக்கர்ஸ் என்னென்னா, காங்கிரஸில் காங்கிரஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைவர்கள் தான் இருக்கிறாங்க, தொண்டர்கள் இல்லை. அதனால் தலைவர்கள் மாற்றி மாற்றி கரு கருப்பு பலூனை வெட்டி என்னென்ன பண்ணுறது? அதனால் இது வந்து முதல்ல திமுக அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் பிரதமரை பொறுத்தவரை நீங்கள் பார்ப்பீர்கள், தமிழக மக்கள் வரவேற்பதற்கு தயாராக இருக்காங்க. திருச்சியில் பார்த்தீங்க, எல்லா இடத்துலையும் பார்ப்பீங்கன்னா. அதிலும் பிரதமர் அவர்கள் அயோத்தி செல்வதற்கு முன்பு தன்னுடைய கடைசி கட்ட பயணத்தை தமிழகத்தில் வச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம், நமக்கு பெருமையான விஷயம் பாருங்கள். அயோத்தியா போகிறதற்கு முன்பு குறிப்பாக ஸ்ரீரங்கம் நம்முடைய ராமநாத சுவாமி சிவபெருமானை த தரிசிக்கிறது. அதன் பிறகு தமிழகத்தில் கம்பராமாயணத்தை நம்முடைய ஸ்ரீரங்கத்தில் நாளை நம்முடைய பிரதமர் அவர்கள் கேட்கின்றார்கள். தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமைகள் அந்த கம்பராமாயண நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. அதன் பிறகு கோத்தன்ராமர் கோவிலில் இருக்காங்க, தனுஷ்கோடியில் இருக்காங்க. இதை பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக அயோத்தியா போகிறாங்க. எவ்வளோ பெரிய பெருமை, எவ்வளோ பெரிய கௌரவம் பிரதமர் அவர்கள் நம்முடைய தமிழ் மண்ணுக்கு, நம்முடைய கலாச்சாரத்தை கொடுத்துருக்காங்க. இதை விட ஒரு பிரதமர் என்ன செய்ய முடியும்னு நீங்கள் சொல்லுங்கண்ணா. அயோத்திக்கு போகிறாங்க, பதினோரு நாள் விரதத்தில் இருக்காங்க. நேற்று பத்திரிகையில் படித்தேன், ஒரு ஆங்கில பத்திரிகையில், பிரதமர் அவர்கள் வெறும் இளநீரை மட்டும் குடிப்பதாக, குடித்துவிட்டு தரையிலே படுத்து தூங்குவதாக அந்த ஆங்கில பத்திரிகையில் செய்தி எழுதியிருந்தாங்க. அவருடைய விரதம் என்பது வெறும் இளநீர் தண்ணியும் தரையிலே தான் படுக்கிறாங்க. ஒரு ஒரு ஏன்னா அவருடைய அந்த சாஷ்டாங்கமான அந்த விரதத்தில் இருக்கிறாங்க. அது அவங்க அனுஷ்டானம் என்று பிரதமர் அவர்கள் கடைபிடிக்கிறாங்க பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு முன்பு. இதைவிட ஒரு துறவியைப் போல் நம்முடைய பிரதமர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஒரு மகானை போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு பிரதமர் என்ன செய்ய முடியுங்க?
சார் அமைச்சர் உதயநிதி வந்து நாங்கள் வந்து ராமர் கோயில் திறப்பிற்கோ இல்லை எந்த மத நம்பிக்கைக்கோ எதிரி இல்லை, பள்ளிவாசல் இடித்து விட்டு கோவிலை கட்டினது தான் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சமீபத்தில் தெரிவிச்சிருந்தார்.
நேற்று udhayanithi stalin அவங்க இன்டர்வியூ பார்த்தனா, அது தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் கொஸ்டின்ஸ் அப்படியே ஃபுல் டாஸ் மாதிரி போட்டு அந்த இன்டர்வியூவர் யார் இன்டர்வியூ எடுத்தாரோ அவரே வந்து உதயநிதி கோச்சிங்கும் கொடுத்து மொத்தம் எனக்கு தெரிந்து முப்பத்தி எட்டு கேள்விகள் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன்னா, ஒரு கேள்விக்கு சராசரியாக எனக்கு தெரிந்து ஒரு நிமிஷத்துக்கு கீழே அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் இன்டர்வியூவில் முப்பத்தெட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் அமைச்சரானதை அம்மா எப்படி பார்க்குறாங்க, அமைச்சரானதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் இருக்கா, பாஸ்ட் டைம் என்ன உங்களுக்கு, அதான் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமாக பல்லு பற்ற போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ எடுத்த எடுத்த நம்முடைய பத்திரிகையாளர் பத்திரிகை நண்பர் அப்படியே பக்குவமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு அவரே பந்து போட்டு அவரே பேட்டிங் கோச்சிங் கொடுத்து அந்த கேள்விக்கு ப்ராம்ப்ட் வேறு பண்ணுறார். அவரே அவரே கேள்விக்கும் அவரே ஆன்சரும் கொடுக்குறாரு நண்பர், அவர் பத்திரிகையாளர் நண்பர் அவரே ப்ராம்ப்ட்டும் பண்ணுறார். அவ்வளோ கோச்சிங் கொடுத்து உதயநிதி ஸ்டாலினை ஒரு இன்டர்வியூவில் நடிக்க வைக்கணுமாங்கண்ணே. ஆனால் நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த செய்தியாளர் ஒன் டு ஒன் நெறியாளர் சந்திப்பு என்பது ஒரு ஃப்ரெண்ட்லி மேட்சாக, ஒரு ஃப்ரெண்ட்லியாக பால் போட்டு அப்படியே பார்த்து பக்குவமாக விளையாடுங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேனே. அதில் எந்த கேள்வியுமே சீரியஸான கேள்வி இல்லை, எந்த பதிலும் சீரியஸான பதில் இல்லை. அதற்கு நாங்கள் பதில் சொல்லி எங்களுடைய தரத்தை தரம் தாழ்த்தி கொள்ள விரும்பலை. பத்திரிகையாளர் சந்திப்புனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு உதாரணம். அதை உதயநிதி ஸ்டாலின் வீட்டில் உட்கார்ந்து சிடி போட்டு ஃப்ரீ டைமில் பார்க்கணும். என்ன கேள்வி கேட்குறாங்க, தமிழகத்தினுடைய பிரச்சனை என்ன, அதை எப்படி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கையாள்கின்றார்கள் என்பதை உதயநிதி ஸ்டாலின் பார்க்கணும். ஃப்ரெண்ட்லியாக போட்டுட்டு யாராச்சும் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்களானே? அவர் உதயநிதி ஸ்டாலின் தான் டெப்டி சிஎம்னு ஆரம்பித்ததே அவர் தான், ஆரம்பித்ததே அவர் தான். இன்றைக்கி ஸ்டாலின் அவங்க சொல்கிறாங்க, சில பேர் தேவையில்லாமல் உதயநிதி ஸ்டாலின் டெப்டி சிஎம்னு சொல்லிட்டாங்க, உதயநிதி ஸ்டாலினே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஆரம்பித்தது யார்? நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க திமுக காரங்க. நீங்களே எம்எல்ஏக்கள் சுற்றி சுற்றி வந்தீங்க. என்னுடைய வாழ்நாளில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக பார்க்கணும் நாங்கள் சொன்னோமா, திமுக எம்எல்ஏ சொன்னாங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சருக்கு பொருத்தமானவர்னு நாங்கள் சொன்னோமா, திமுக அமைச்சர் சொன்னாங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக வர வேண்டும்னு நாங்கள் சொன்னோமா, திமுகவுடைய கட்சி நிர்வாகிகள் சொன்னாங்களா? சொன்னது நீங்கள், செட்டப் பண்ணது நீங்கள். உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக வந்தால் மக்களே ஏற்றுக்க ஏற்றுக்க மாட்டாங்க, சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க தெரிந்த பிறகு நீங்கள் பல்ட்டி அடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு புது நரேட்டிவ் செட் பண்ணுறீங்க. ஓ, வெளியெல்லாம் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக வாங்குன்னு சொன்னாங்க, ஆனால் உதயநிதி ஸ்டாலின் பெருந்தன்மையாக வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற நெரேட்டிவ் இந்த ட்ராமாலாம் எத்தனை நாளைக்கு தமிழ்நாட்டில் ஓட்டுவாங்க? இந்த அந்து போன ரீலை எத்தனை நாளைக்கு ஓட்டுவாங்க? அதே டைப்பில் கரெக்டாக இந்த பிரச்சனை விஸ்வரூபமாகும் பொழுது ஒரு ஃப்ரெண்ட்லி இன்டர்வியூ, அதில் முப்பத்தெட்டு கேள்வி. அந்த கேள்வியெல்லாம் நேற்று நான் படித்து பார்த்தேன், யாரோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க ஒரு ஃபார்வேர்டு மாதிரி. என்ன கேள்விங்கண்ணே அது? ஒரு துணை ஒரு துணை முதல்வர் அம்பிஷன் இருக்கக்கூடிய ஒருவருக்கு, ஒரு ஒரு கட்சியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு அப்படியா கேள்வி கேட்பாங்க? எவ்வளோ விஷயம் இருக்குது. நார்த் சவுத் டிவைடை பற்றி பேசுகிறாங்க, கேள்வி கேளுங்க. டெவல்யூஷனை பற்றி கேளுங்க. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற ஃபண்டை ஒப்பிக்க சொல்லுங்கள். எல்லாம் விட்டுட்டு திரும்ப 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 இப்படி இப்படி இப்படின்னு ஒரு அது ஃப்ரெண்ட்லி மீடியா இன்டர்வியூங்கண்ணே. அதில் கேட்ட கேட்கப்பட்ட கேள்வியும் சீரியஸ் கிடையாது, சொல்லப்பட்ட பதிலும் சீரியஸாக கிடையாது. அதில் என்னென்ன சொல்கிறது? அதுக்கு நீங்கள் ஸ்டில் நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்கிறாங்கண்ணே. அதாவது ஒரு இடிப்பு, ஒரு மத வழிபாட்டு தலத்தினுடைய இடிப்பை பற்றி பேசுவதற்கு கடைசி தகுதி யாருக்கு இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம். படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோவில் என்று சொல்வது போல ஆட்சிக்கு வந்தது வந்த வந்த பின்பு எத்தனை கோயில் இடிச்சாங்க? அதெல்லாம் மக்கள் எல்லாம் போர்க்குரல் எழுப்பிய பிறகு கோயில் இடிப்பை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இவர்கள் இடிப்பை பற்றி பேசுகிறாங்க. அது உச்சநீதிமன்றத்தில் அஞ்சு பேர் இருக்கிற கான்ஸ்டியூஷன் பெஞ்சில், இஸ்லாமிய நீதிபதி இருக்கக்கூடிய ஒரு பெஞ்சில் யுனானிமஸ் வெர்டிக்டில் ராமர் கோவில் கட்டுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு, மாஸ்க் எங்கே கட்டணும் அதற்கும் அனுமதி கொடுக்கப்பட்டு, இரண்டு தரப்புக்கும் நியாயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு ராமர் ட்ரஸ்ட் ஒரு ட்ரஸ்ட் அமைத்து பப்ளிக்ட மணி வாங்கி இந்தியாவுடைய மக்கள் தன்னோட சம்பாதிச்ச ஒரு ஒரு பைசாவும் போட்டு, இதனை திமுக காரங்க மாதிரி கொள்ளையடிச்சு கோபாலபுரம் வீடு கட்டுற மாதிரி நினச்சிட்டாங்களா? ராமர் கோவிலுக்கு ஒரு ஒரு மனிதனும் சம்பாதித்த பணத்தை எல்லாம் போட்டு அதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு நபர் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் தமிழகத்தில் ஒருவர் கொடுத்துருக்கார் செக்கு. இந்திய அளவில் தமிழகம் மூன்றாவது மாநிலம் ராமர் கோவில் கட்டுவதற்கு அதிக பணம் கொடுத்த மாநிலம். என்ன பேசிட்டு இருக்கார் உதயநிதி ஸ்டாலின்? அதெல்லாம் தெரியுமா அவருக்கு? அதெல்லாம் படிக்கிறாரா? என்ன நடக்குதுன்னு தெரியுமா? சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி தெரியுமா? சும்மா அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்லி பால் ஃபுல் டாஸ் போட்டாங்கன்னா அப்படியே பதில் சொல்லலாம்னு ஐடியா பண்ணுறார்.
தமிழக பாஜகவினுடைய செயல்பாடு, வளர்ச்சி Annamalai வருவதற்கு முன்பாக எப்படி இருந்தது, வந்த பிறகு எந்தெந்த நிலையை அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு இது ஒரு ஒர்க் அண்ட் ப்ராக்ரஸ்ங்க. ஒரு அரசியல் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது பல பரிமாணங்களில் வளரும். இப்போ பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஜனசங்கம், அடல் பிகாரி வாஜ்பாய் அவனுடைய காலம், மோடி ஐயா ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒரு காலம், ஒரு ஒரு காலத்திலும் ஒரு ஒரு வளர்ச்சியை பார்த்துருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் இருக்கக்கூடிய கட்சி. எனக்கு முன்பும் பல தலைவர்கள் வேலை செய்திருக்கின்றார்கள் அற்புதமாக, எனக்கு பின்பும் பல தலைவர்கள் அற்புதமாக வேலை செய்வார்கள். இந்த கட்சியை வேறு இடத்துக்கு போவாங்கன்னா இதில் இந்த பெரிய இதில் நான் ஒரு இடையில ஒரு சின்ன ஒரு புள்ளி, அவ்வளோதாங்க. அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய சில புள்ளிகளைப் போல் நானும் ஒரு புள்ளி. இதையெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அந்த அற்புதமான கோலம் இருக்கும். அப்படித்தான். அதனால் இவாலுவேஷன் பண்ணுறதை விட ஒரு மாநில தலைவராக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமையை நம்முடைய தொண்டர்கள் தலைவரோடு இணைந்து செய்கின்றேன் என்று தான் நான் பார்க்கின்றேன்.